رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول. எங்கள் இறைவா, நீ இறக்கி வைத்த வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். வத்தபஅன ரசூல, இன்னும் உன்னுடைய ரசூலையும் நாங்கள் பின்பற்றினோம். ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், எனவே எங்களை சாட்சியாளர்களுடன் பதிவு செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வத்தபஅன ரசூல, இறைவா உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம் என்பதாக அந்த மக்கள் அல்லாஹ்விடத்திலே செய்த துஆவை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். இப்போ நம்முடைய தூதரை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை நாம் பின்பற்றும் பொழுது அதை கொண்டு நாம் அவங்கள்ட்ட என்ன, அல்லாஹ்ட்ட என்ன செய்யலாம்? யா அல்லாஹ், உன்னுடைய தூதரை நான் பின்பற்றுகிறேன், உன்னுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறைகளை நான் பின்பற்றுகிறேன் என்பதை சொல்லி நாம அல்லாஹ்ட்ட உதவி தேடுவதற்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கு. அப்போ அவர்களுடைய வழிமுறைகள் என்ன என்பதை அறியக்கூடியவர்களாகவும் அறிந்தவர்களாகவும் நாம் மாற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுகுணங்கள் ஏராளமானதாக இருக்கிறது. அதுல ஒரு விஷயத்தை ஹஸ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்வாங்களா அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ், நான் மனிதனே அன்றி வேறு யாரும் இல்லை. நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவா, நானும் ஒரு மனிதன் தான், யா அல்லாஹ் நானும் ஒரு மனிதன் தான், மனிதனே அன்றி வேற யாரும் இல்லை நான் சொல்லிட்டு, யா அல்லாஹ் நான் யாரையாவது துன்புறுத்தி இருந்தால், யா அல்லாஹ் நான் யாரையாவது திட்டி இருந்தால், நான் யாரையாவது சபித்திருந்தால், நான் யாரையாவது அடித்திருந்தால், இதை அனைத்தையுமே அவருக்கு நீ அருளாக ஆக்கி வைப்பாயாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றார். யா அல்லாஹ், நான் யாராவது திட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னா, நான் யாரையாவது கோபத்துல சபிச்சிருந்தேன்னு சொன்னா, யாரையாவது நான் அடிச்சிருந்தேன்னு சொன்னா, அவருக்கு யாரை நான் திட்டினோ, யாரை நான் சபிச்சனோ, யாரை நான் அடிச்சனோ, யாரை நான் துன்புறுத்தினோ அவருக்கு அதை நீ அருளாக ஆக்கி வைத்து விடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அடுத்து சொல்லுவாங்களா, அது மட்டுமல்லாமல் நாளை மறுமை நாளையில உன்னுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு இதை நீ காரணமாக அவருக்கு ஆக்கி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்க. நாளைக்கு மறுமை நாளையில உன்னுடைய நெருக்கம் அவருக்கு கிடைப்பதற்கு நான் திட்டினது, நான் சபிச்சது, நான் அடிச்சது, நான் துன்புறுத்தியது, இதை அருளாக ஆக்கி அதை காரணமாக உன்னுடைய நெருக்கத்தை நீ அவருக்கு வழங்குவாயாக என்பதாக துவா செய்வார்கள். இன்னும் சொல்லுவாங்களா, இறைவா இதற்கு நீ மாற்றம் செய்து விடாதே, உன்னிடம் இதை நான் ஒப்பந்தம் செய்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா இப்படி இருக்கும் என்பதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு நறுகுணம் என்பதை நாம் இந்த ஹதீஸை வைத்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒருத்தரை போய் நாம துன்புறுத்துறோம் அப்படின்னு சொன்னா, ஒருத்தரை சபிக்கிறோம்னு சொன்னா, ஒருத்தரை நம்ம திட்டுறோம்னு சொன்னா, ஒருத்தரை அடிக்கிறோம்னு சொன்னா, அவர்னால நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும். இருந்தா தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெறும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, நான் அந்த மாதிரி யாரையாவது சொல்லி இருந்தா யா அல்லாஹ் அதை நீ அவருக்கு அருளாக ஆக்கி கொடுத்துரு, நாளை மறுமையில உன்னுடைய நெருக்கத்தை நீ அவருக்கு கொடு என்பதை உன்னிடத்துல நான் ஒப்பந்தம் செய்கிறேன் என்பதாக சொல்லுகின்றார்களே. இந்த ஒப்பற்ற நறுகுணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமை. இந்த குணம், இந்த நர் இந்த நறுகுணம் நம்மிடத்திலும் வர வேண்டும். அல்லாஹ் அத்தகைய நறுகுணத்தை பெருமானாரை பின்பற்றி அந்த நறுகுணம் வரக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானான். இரண்டாவது, ஹஸ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தவர்களின் நன்மைகளை நீங்கள் நினைவு கூறிக்கொண்டே இருங்கள், நினைவு கூறுங்கள். உங்களில் ஒருத்தர் மரணிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா மஹாசின மௌத்தாக்கும், அவர் மௌத்தா போனவருடைய நன்மைகளை நீங்கள் நினைவு கூறுங்கள். அவர் என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்கிறார், அவர் எவ்வளவு நல்ல காரியங்களை செஞ்சிருக்கிறார், அவரு அவரிடத்துல என்ன நறுகுணங்கள் இருந்துச்சு என்கின்ற நன்மைகளை நீங்கள் நினைவு கூறுங்க. ஆனா வகுஃபு அன் மசாவீஹிம், ஒருபோது என்ன செஞ்சிடாதீங்க, அவருடைய தீமைகளை நீங்கள் நினைவு கூறாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபூதாவூதில் இந்த ஹதீஸ் இடம்பெறும். ஜனாசாவினுடைய வீட்டிலேயே என்ன செய்யக்கூடிய சில அவலங்கள் அரங்கேறுவதை நம்ம பார்க்கிறோம். ஜனாசாவுடைய வீட்டிலேயே சில அவலங்கள் அரங்கேறுவதை நம்ம பார்க்கிறோம். மௌத்துக்கு வந்திருப்பாங்க, மௌத்துக்கு வந்து மௌத்தா போனவரை பத்தியே தப்பா பேசியிருப்பாங்க. மௌத்துக்கு வந்தவங்க மௌத்தா போனவரை பத்தியே அவரிடத்தில் இருக்கக்கூடிய மனிதன் என்று சொன்னால் ஆயிரம் நறுகுணங்கள் இருக்கலாம், நூறு கெட்ட குணங்கள் இருக்கலாம், அதெல்லாம் தனிப்பட்ட ஒரு நிலை. ஆனா அத ஒருத்தர் மரணிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா மகாசின மௌத்தாக்கும், அவர் மௌத்தா போயிட்டாருன்னா அவருடைய நன்மையை மட்டும்தான் பேசணும், அவருடைய தீமையை பத்தி பேசவே கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவ்வளவு பெரிய ஒரு தீமையை அவர் செஞ்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு துரோகமே செஞ்சிருந்தாலும் சரி, அதை பத்தி நீங்க பேசக்கூடாது. முடிஞ்சா அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை பேசுங்க, இல்லைன்னா மௌனமா இருந்தோம்.
இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுக் கொடுத்த வழிமுறை. எனவே உங்களில் மரணித்தவர்களுடைய நன்மைகளை நினைவு கூறுங்க. ஒருபோதும் குஃபான் மசாதீஹிம், அவருடைய தீமைகளை நினைவு கூறாதீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறினார்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது நபியினுடைய வழிமுறை. இதுதான் வத்தபான ரசூல, அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றுவதற்குண்டான அடையாளம். இதுல சரியாக இருப்பதும் அவர்களை பின்பற்றுவதனுடைய அடையாளம். சத்துகுணா மாஷாஹிதீன், சாட்சியாளரோடு அல்லாஹ் நம்மை இந்த போன்ற நற்குணங்கள் இருந்தால் அல்லாஹ் பதிவு செஞ்சிருவான். அடுத்து மூணாவது, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரில் இந்த ஹதீஸ் இடம்பெறுது. ஒரு சகோதரனுடைய மானம், ஒரு சகோதரனுடைய மானம், மரியாதை, உரிமை, இந்த மூணுலையுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது யாராக வேணாலும் இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரரா இருக்கலாம், பழகுனவரா இருக்கலாம், தெரிஞ்சவரா இருக்கலாம், சொந்தக்காரரா இருக்கலாம், சொந்த உறவுக்காரராக இருக்கலாம், ரத்த பந்த உறவுல உள்ளவரா இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். ஒரு சகோதரனுடைய மானம், ஒரு சகோதரனுடைய மரியாதை, அவருடைய உரிமையினுடைய விஷயத்தில் நீங்க ரொம்ப கவனமாக இருங்க. யாருடைய மானத்தையாவது, யாருடைய மரியாதையாவது, யாருடைய உரிமையாவது நீங்கள் பறித்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தங்கமும் வெள்ளி காசுகளும் பலன் தராத ஒரு நாள் வரும், நிச்சயமா வரும். அந்த நாளை நம்ம எல்லாருமே சந்திப்போம். தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் பலன் தராத அந்த நாள் வருவதற்கு முன்னாடி அவர்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேளுங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லல, மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. போய் மன்னிப்பு கேட்கிறோம், அவர் மன்னிக்க மாட்டாரு, அதை போட அப்படின்னு வந்துடக்கூடாது. மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள், அவர் மன்னிக்கின்ற வரைக்கும் மன்னிப்பு கேளுங்கன்னு அர்த்தம் இருக்கு. யாரு யாருடைய யாரையாவது நாம மரியாதை இல்லாம பேசி யாருடைய மானத்தையாவது வாங்கியிருந்தா, மரியாதை இல்லாம பேசியிருந்தா, அல்லது அவருடைய உரிமைகளை பறித்திருந்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த நாள் வருவதற்கு முன்னால் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஏன்னு சொன்னா அந்த நாளையில தங்க காசுக்கோ வெள்ளி காசுக்கோ அல்லாஹ்விடத்துல மதிப்பு கிடையாது, நன்மைக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கு. நீங்க ஒருத்தருடைய உரிமையை அபகரிச்சிருந்தீங்கன்னா, பறிச்சிருந்தீங்கன்னு சொன்னா, ஒருவருடைய மானம் மரியாதை நீங்க வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னா, நாளைக்கு என்ன செய்வான் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நேரத்துல அவருடைய உரிமையை பறித்ததற்கு பகரமாக உங்களுடைய நன்மைகளை புரிஞ்சு அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான். உங்களுடைய நன்மைகளை வாங்கி அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான். உங்கள்கிட்ட நன்மை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பாதிக்கப்பட்டவருடைய தீமையை எடுத்து அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். ஆக மொத்தம் நன்மை தீமையை கொண்டுதான் நாளைக்கு பிரச்சனைகள் தீர்க்கப்படும், தீர்ப்புகள் வழங்கப்படும். எனவே அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிகழ்ந்திருந்தா சம்பந்தப்பட்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஒரு அழகிய வழிமுறையை நமக்கு காட்டித் தருகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பன்னெண்டு வயதில் நடைபெற்ற ஒரு விஷயம்.
அபூ தாலிப் அவர்கள் வியாபாரத்திற்காக வேண்டி ஷாம் தேசம் போறாங்க. இப்ப இந்த ஷாம் தேசத்துக்கு போகும் பொழுது நபி அவர்கள் சரியா பன்னெண்டு வயசு, இவங்களையும் கூட அழைச்சுக்கிட்டு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கூட்டிட்டு போறாங்க. கூட கூட்டிட்டு போகும்போது அங்க ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. அப்போ பஹீரா என்று சொல்லக்கூடிய ஒரு துறவி, அந்த காலத்துல நிறைய துறவிகள் இருப்பாங்க. பஹீரா என்று சொல்லக்கூடிய ஒரு துறவி என்ன செய்யறாருன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இங்க தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தெரியுது. உடனே அந்த கூட்டம் எங்க தங்கி இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நேரா அந்த கூட்டத்தார்களை பாக்குறதுக்காக வேண்டி வர்றாரு. வந்து அந்த துறவி என்ன செய்யறாருன்னா, அங்க நிறைய பேர் நிக்கிறாங்க, குறைஷியர்கள் குறைஷியர்கள் பெரியவர்கள் நிறைய பேர் நிக்கிறாங்க. அந்த கூட்டத்தை அப்படியே பிளந்துகிட்டு எல்லாத்தையும் வேக வேகமா தள்ளி விட்டுட்டு நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பக்கத்துல வந்து நின்று அவங்கள பாக்குறாரு. அவங்கள பார்த்துட்டு சொல்றாரு, இதோ இவர்தான் உலகத்தினுடைய தலைவர். அந்த துறவி சொல்றாரு, இதோ இவர்தான் உலகத்தினுடைய தலைவர், உலக தலைவர், இதோ இவர்தான் இறைவனுடைய தூதர் என்பதாக சப்தமிட்டு அந்த குறைஷியரிடத்துல சொல்றாங்க. அப்ப அபூ தாலிபும் குறைஷியரும் கேட்கிறாங்க, எப்படி உங்களுக்கு தெரியும், எப்படி இதை நீங்க சொல்றீங்க? ஏன்னா அவங்களுக்கு அதனுடைய விவரங்கள் தெரியாது. ஆச்சரியமா பாக்குறாங்க, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும், இதை எப்படி நீங்க ஒரு இறை தூதர்னு சொல்லி சொல்றீங்க என்பதாக கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்கள் கணவாய் வழியாக நடந்து வரும் பொழுது கருக்களும் மலைகளும் மரங்களும் இவருக்கு சிரம் பணிந்தன. இது வந்து ஒரு இறை தூதருக்குத்தான் இது நடக்குமே தவிர வேற யாருக்கும் இது நடக்காது. ஒரு இறை தூதருக்கு தான் மரங்களும் மலைகளும் என்ன செய்யும், சிரம் பணியும், வேற யாருக்கும் சிரம் பணியாது. இவருக்கு சிரம் பணிந்ததை நான் கண்டேன் என்பதாக சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோள் புஜத்திற்கு கீழே இருக்க ஆப்பிளை போன்று இருக்கக்கூடிய அந்த முத்திரை, அதுதான் இறை தூதர்களுடைய முத்திரை. அதை சுட்டி காட்டி சொல்றாரு, இதுதான் இவர் இறுதி தூதர், இறை தூதர் என்பதற்குண்டான அடையாளம் என்பதாக அந்த துறவி சொல்லி காண்பிக்கின்றார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அடுத்து சொல்றாங்க, இவரை நீங்க ஷாம் தேசத்துக்கு கூட்டிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா அங்க ரோம ரோமர்களும் ரோமானியர்களும் யூதர்களும் அவர்களுடைய அவர்களால் இவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அதனால என்ன செய்யுங்க, இவரை நீங்க இப்படியே மக்காவுக்கு கூட்டிட்டு போயிடுங்க என்பதாக சொன்ன உடனே அபூ தாலிப் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில வாலிபர்களை அனுப்பி அவங்கள பாதுகாப்பா கொண்டு போய் மக்காவுல சேர்த்து வச்சாங்க என்பதாக அந்த வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நசீபையும் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாய்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.